ஹைஃபையா நம்ம ராக்கெட் ஸ்டவ் நம்ம ரெடி பண்றோம். அதில் வரக்கூடிய அந்த மோட்டர் நம்ம எல்லா அடுப்புக்கும் ஒரே நம்ம மோட்டர் நம்ம கொடுக்கறதுல ஒவ்வொரு அடுப்புக்கும் தனித்தனி மோட்டரோட ஸ்பீடு மாறிக்கிட்டே இருக்கும். வீட்டுங்களுக்கு தேவையான ராக்கெட் ஸ்டவ் நம்மளோட பதிமூணு மாடல் நம்ம ரெடி பண்றோம். இது வந்து நாற்பது நபர் சமையல் செய்யக்கூடிய துண்டு துண்டு விறகு போற மாதிரி அடுப்பு. இந்த அடுப்புக்கு வந்து நாலாயிரத்தி ஆர்பிஎம் ஸ்பீட்ல நம்ம மோட்டர் கொடுக்குறோம். ஐம்பது டு எழுபது நபர் வரைக்கும் சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இந்த அடுப்புக்கு வந்து ஐயாயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம் ஸ்பீட்ல நம்ம மோட்டர் கொடுக்குறோம். இந்த அடுப்புல நூறு நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீட்ல நம்ம கொடுக்குறோம். இந்த அடுப்பு வந்து இருபது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இந்த அடுப்புக்கு நம்ம எட்டாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீட்ல நம்ம மோட்டர் கொடுக்குறோம். இந்த அடுப்பு முப்பது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு, பதினெட்டுக்கு பதினெட்டு. இந்த அடுப்புல வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் மோட்டர் ஸ்பீட்ல கொடுக்குறோம். ஸ்நாக்ஸ் கடைக்கு வந்து கண்டினியூவா அடுப்பு ரன் ஆகிட்டே இருக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம ஏசி மோட்டர் ஃபிட் பண்றோம். நம்ம ஒவ்வொரு அடுப்புக்கும் தனித்தனி மோட்டர் வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு ஸ்பீடு கெப்பாசிட்டிக்கு தான் நம்ம மோட்டர் போட்டு கொடுக்குறோம். மோட்டர் நம்ம வேரண்டி கொடுக்குறோம். வேரண்டிங்கிறது வேரண்டி கார்டோட நம்ம கொடுக்குறோம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் மூவாயிரத்தி ஐநூறுல நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு. நம்ம கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடுல இருக்கு. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.